கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் சங்கீதங்களின் புத்தகம் தொண்ணூற்றி எட்டாம் சங்கீதம் ஒன்பதாம் வசனம். சங்கீதம் தொண்ணூற்றி எட்டு ஒன்பது. அவர் பூமியை நியாயம் தீர்க்க வருகிறார். பூலோகத்தை நீதியோடும் ஜனங்களை நிதானத்தோடும் நியாயம் தீர்ப்பார். ஆமென். நியாயாசனத்தில் வீற்றிருந்து நியாயம் செய்கிறவர் அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு கைதியாக குற்றவாளியாக நிறுத்தப்பட்டிருக்க, நீதி வழுவாது நீதி நியாயம் செய்ய பலன் இல்லாத சத்துவம் இல்லாத பிலாத்து நியாயாசனத்தில் உட்கார்ந்திருந்ததை யோவான் எழுதின நற்செய்தி நூல் பத்தொன்பதாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். நாம் இதனை அரசியல் சட்டம் சார்ந்ததாக பார்க்கக்கூடியதாக இருந்தாலும் இயேசுவை தேவகுமாரன் என்றும் பாவம் செய்யாதவர் என்றும் குற்றமற்றவர் என்றும் அறிந்திருந்தும் மனதை கல்லாக்கிக் கொண்ட பிலாத்து தெய்வ பயம் இல்லாதவராய் தேவன் முன்னிலையில் பணிவுடன் நிற்பதற்கு பதில் ராஜ தோரணையில் அவர் முன்பாக உட்கார்ந்திருக்கின்றார். துன்மார்க்கத்தனமும் தெய்வ பயமில்லாத சந்ததிகளும் தாய் தகப்பன்மாரை மதிக்காதவர்களும் நீதி நியாயம் என்னவென்று அறியாதவர்களும் மனிதாபிமானம் மனசாட்சி இல்லாத காட்டு மிருகங்களைப் போன்றவர்களுமாய் இருக்கின்ற இவ்வுலகத்தில் நியாயம் துலாபாரமாக செலுத்த வேண்டிய நியாயாசனத்தில் உட்கார்ந்து கொண்டு நீதி நியாயம் செய்கின்றனர். இன்றைய காலகட்டம் இப்படித்தான் இருக்கு. இது உங்களுக்கு நான் சொல்லி புரிய வேண்டியது இல்லை. இவர்கள் கண்களுக்கு முன்பாக தெய்வ பயம் இல்லை. தேவனை தங்கள் முன் வைத்து நோக்குவது இல்லை. நியாயாசனத்தில் உட்கார்ந்து விட்டால் நானே கடவுள், கடவுளின் பிரதிநிதி என்று சொல்லிக்கொண்டு பெருமை அடித்துக் கொள்கிறார்கள். நியாயாசனம் தேவனுடையது, நீதி தேவனுடையது. தேவனுடைய உயரிய சிங்காசனத்தின் சாயலாகவே நியாயாசனம் அந்தந்த நாடுகளிலும் வைக்கப்பட்டு உள்ளது. தேவனுடைய விருப்பங்கள் எண்ணங்களுக்கு ஏற்பவே முகஸ்துதி பாராமல் நியாயம் வழங்க ஏற்படுத்தப்பட்டுள்ளது. நியாயாசனத்தில் துன்மார்க்கனே உட்கார்ந்திருந்தாலும் நியாயாசனத்தை தேவனே கட்டுப்படுத்துகின்றார். அவரவர் தீர்ப்பு செய்யும் தீர்ப்புக்கு ஏற்பவே தீர்ப்பிட்டவர்களுக்கும் தேவன் தீர்ப்பிடுவார். இதை ஒத்துக்கிறீங்களா? எல்லா நியாயாசனங்களும் ஒரு நாள் கிறிஸ்துவின் நியாயாசனம் முன்பாக மண்டியிட்டு தீரும். ஒருவரும் தப்ப முடியாது. தீர்ப்புகளும் தப்பாது. எல்லா தீர்ப்புகளும் எழும்பி வந்து தீர்ப்பிட்டவருக்கு எதிராகவோ ஆதரவாகவோ பேசும். அதன் வாயை அடைக்க முடியாது. தெய்வ பயம் இல்லாத சந்ததிகள் நடுவில் நீதி நியாயம் தாழ்ந்து போகலாம். ஆனாலும் தர்மம் தழைத்து நீதி பிரகாசித்து நியாயம் எழும்பி வரும் காலம் வரப்போகிறது. அதனால தான் இன்றைய தியான வசனம், அவர் பூமியை நியாயம் தீர்க்க வருகிறார். எப்படி? பூலோகத்தை நீதியோடும் ஜனங்களை நிதானத்தோடும் நியாயம் தீர்ப்பார் என்று நம்மளுக்கு ரொம்ப தெளிவா எச்சரிக்கை விடுக்கப்பட்டு இருக்கிறது. நியாயாசனத்தில் உட்காரும் இயேசு வரப்போகிறார். அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும், அசுத்தமாயிருக்கிறவன் இன்னும் அசுத்தமாயிருக்கட்டும், நீதி உள்ளவன் இன்னும் நீதி செய்யட்டும், பரிசுத்தமுள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும் என்று வெளிப்படுத்தின விசேஷத்துல ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கு. இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவனவனுடைய கிரியைகளின்படி அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடே கூட வருகிறது. நான் அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமும் முந்தினவரும் பிந்தினவருமாய் இருக்கிறேன். ஜீவ விருட்சத்தின் மேல் அதிகாரம் உள்ளவர்களாவதற்கும் வாசல்கள் வழியாய் நகரத்திற்குள் பிரவேசிப்பதற்கும் அவருடைய கற்பனைகளின்படி செய்கிறவர்கள் பாக்கியவான்கள். நாய்களும் சூனியக்காரரும் விபச்சாரக்காரரும் கொலைபாதகரும் விக்கிரக ஆராதனைக்காரரும் பொய்யை விரும்பி அதன்படி செய்கிற யாவரும் புறம்பே இருப்பார்கள்.
என்று வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி இரண்டாம் அதிகாரத்துல ரொம்ப தெளிவா சொல்லப்பட்டிருக்கு. கர்த்தரோ என்றென்றைக்கும் இருப்பார். தம்முடைய சிங்காசனத்தை நியாய தீர்ப்புக்கு ஆயத்தம் பண்ணினார். அவர் பூச்சக்கரத்தை நீதியாய் நியாயம் தீர்த்து சகல ஜனங்களுக்கும் செம்மையாய் நீதி செய்வார் என்று சங்கீதம் ஒன்பதாம் அதிகாரத்திலும் நாம் வாசிக்கிறோம். அவர் நியாயாதிபதியாய் வரப்போகும் நாள் வெகு தூரத்தில் இல்லை. மனுஷகுமாரன் வரும் நாளையாவது நாழிகையையாவது நீங்கள் அறியாதிருக்கிறபடியால் விழித்திருங்கள் என்று வேதம் நமக்கு எச்சரிக்கை செய்கிறது. ஆகையால் பிரியமானவர்களே, இவைகள் வர காத்திருக்கிற நீங்கள் கறையற்றவர்களும் பிழை இல்லாதவர்களுமாய் சமாதானத்தோடே அவர் சந்நிதியில் காணப்படும்படி ஜாக்கிரதையாய் இருங்கள் என்று அப்போஸ்தலனாகிய பேதுருவும் நம்மை அறிவுறுத்துகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்கு காத்திருக்கும் நாம் அவர் முன் நிற்க திராணி உள்ளவர்களாக இருக்கிறோமா? கறை திரை அற்றவர்களாக, உள்ளத்தில் பரிசுத்தம் உள்ளவர்களாக, அவர் வருகைக்கு தயாராக ஆயத்தமாக இருக்கிறோமா? அவருடைய வருகைக்கு ஆயத்தமாக இருக்க வேதத்தில் சில முக்கியமான வழிகள் கூறப்பட்டு உள்ளன. அது என்ன அப்படிங்கிறத அப்படி சற்று கவனிப்போமே. முதலாவது, நம்பிக்கையை, விசுவாசத்தை வர்த்திக்க பண்ண வேண்டும். வேத வார்த்தைகளை அனுதினமும் வாசித்து தியானித்து அதன்படி நடக்கும் பொழுது நம்முடைய விசுவாசம் வர்த்திக்கப்படும். இரண்டாவது, ஜெபம். அனுதினமும் தேவனோடு தொடர்ச்சியாக உறவு கொண்டு அவரோடு நெருங்கி பழக பாலமாக இருப்பது ஜெபம் மட்டுமே. மூன்றாவது, நற்குணங்களை வளர்த்தல். அன்பு, கருணை, பொறுமை போன்ற ஆவியின் கனிகள் நிறைந்தவர்களாய் நாம் இருக்க வேண்டும். நான்காவது, நற்காரியங்களில் ஈடுபடுதல். ஏழை எளியவர்களுக்கு உதவுதல் மற்றும் சுவிசேஷத்தை அறிவித்தல் போன்ற நற்பணிகளில் ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். ஐந்தாவது, சிந்தனை மாற்றம்.
தன்னை பரிசுத்தமாக்கி இருதயத்தில் உள்ள கசப்பு, வெறுப்பு போன்ற மாம்சத்தின் கிரியைகளை களைந்து போட்டு தேவனுடைய சித்தத்திற்கு ஒப்பு கொடுக்க வேண்டும். ஆறாவது எச்சரிக்கை, தேவனுடைய வருகை எப்போது என்பது தெரியாததால் எப்பொழுதும் விழிப்புடன் ஜெபத்தில் உறுதியாய் தரித்திருக்க வேண்டும். இயேசுவின் வருகை எப்போது என்பதற்கு எச்சரிக்கை நிலையாக இருக்க வேண்டும். இவ்வாறு விசுவாசத்துடன் ஜெபத்தில் உறுதியாய் தரித்திருந்து நற்குணங்களை வளர்த்து கொண்டு நற்செயல்கள் புரிந்து தேவ சித்தத்திற்கு நம்மை ஒப்பு கொடுத்து எச்சரிக்கையுடனும் விழிப்புடனும் அவர் சமூகத்தில் காத்திருக்கும் பொழுது நாம் இயேசு கிறிஸ்து வரும்பொழுது அவர் முன் நிற்க திராணி உள்ளவர்களாக இருப்போம். இதை விசுவாசிக்கிறீங்களா? ஸோ இன்றே அவர் பாதம் பணிவோமா? தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.